இப்ப என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் போட்டு திட்டினேன். என்ன பண்ணேன்? ஆய் ஆய் ஆய், இங்க பாரு, இங்க பாரு, கண்ணை பார்த்து பேசு முட்டை கண்ணா.
உன் விழியாலே.
சினங்கொண்ட சிங்கத்துக்கு சமமா நான் இங்க உட்காந்து இருக்கும்போது ஏன் சார் இவ்வளவு லேட்டா சாப்பாடு எடுத்துட்டு வரீங்க? சண்டாங்க ரெண்டு பேருக்குனாலும் ஃபோக்கஸ் இவர் மேலதான் இருக்கும். வந்தான் கெஸ்ட் 3 மணி நேரத்துல கிளம்புவான்னா கிளம்பவே மாட்டான் பாரு. கிளம்ப சொல்ல அவனை, உட்காந்து என்னைய பார்த்துன்னு இருப்பேன்.
தம்பி கொஞ்சம் எந்திரிச்சிருங்க, முடிதான் பாப்போம். ஏ ராஜா கொஞ்சம் பேடாத்தா இருக்கு.
ஆமா ஆமா.
தம்பி, உங்களுக்கு சிறுங்குடலு, பெருங்குடலு, கிட்னி, லிவரு, அப்பண்டிஸ் இதெல்லாம்.
சார் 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 சார், நானும் நாய்க்குட்டி தான் சார். இது சும்மா டம்மி கிடங்க, கூட்டு போயிட்டு குளிப்பாட்டினா போயிடும். காலங்காத்தால எழுந்து கையை குபேர மூளைக்கு சார் அப்படி ஒரு பெட்ல படுக்க வைப்பாரு சார் அவர். அப்படியே நீங்க படுத்தீங்கன்னா டிக்கெட்டே இல்லாம சொர்க்க வாசப்படி வரைக்கும் போலாம். அப்படியே நைஸா ஒண்ணுடா, சும்மா வேடிக்கை பார்க்க வந்தேன். அப்படியே வேடிக்கை ஐயோ எப்படி சொன்னா கேளு, வாழ்க்கைன்னா 1000 பிரச்சனை வரதான் செய்யும். இந்த முடிவு எதுக்கு சரி கிடையாது. தயவு செஞ்சு நீ இங்க வா ரூமுக்கு. நீ பண்ண நினைக்கிறத நானே சாரி உன்னை காப்பாத்துறேன்.
நான் போய் பிரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன். பாய்.
எனக்கு தெரியாத, நான் கோவமா இருக்கிறேன்டா. எதுக்கு இந்த கோவம்? அதான் தெரியாதன்றல நானே. ஓ, இவரு வீட்டுக்கு ஓ ஆட்டா ஆட்டா கதை அப்படி போயின்னு இருக்குதோ. இரு, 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 ஏன்டா பதறீங்க? திருட வந்திருக்கிறானா? அதுக்கு என்ன பண்ணும்? என்ன போய் பிடிக்க சொல்ற? பாரு, யார் ஷிஃப்ட் டைம்ல முடிஞ்சிச்சு.